ராகு பலன்கள் பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்திய காரகத்துவம் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் அம்மா அப்பா அப்படிங்கிறதுக்கு மேலே தாத்தா பாட்டி அல்லது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து முழுமையாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய காரகத்துவம் இந்த ராகு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக ஆன்லைன் அப்படிங்கிறத வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K. Ram sir நிகழ்ச்சியில் இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
சார். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஒவ்வொரு தகவல் வந்து நீங்க சொல்றது மக்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடியவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு சார். அந்த வகையில வந்து நம்ம கிரகத்தினுடைய பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில ராகு பலன்கள் பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
நவகிரக வரிசையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான ஆதிபத்தியம் அல்லது காரகத்துவத்தை வந்து முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ராகு பகவான் நவ கிரகங்களிலேயே ஷாயா கிரகமாகவும் சர்ப கிரகமாகவும் நிழல் கிரகமாக விளங்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு பகவான். இப்படிப்பட்ட ராகு பகவான், இந்த ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகரும் பொழுது உங்களுடைய அதாவது சுழற்சியில் வந்து நவகிரக சுழற்சியில் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகமாக நிழல் கிரகங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த ராகு பகவான் அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்திய காரகத்துவம் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் அம்மா அப்பா அப்படிங்கிறதுக்கு மேலே தாத்தா பாட்டி அல்லது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து முழுமையாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய காரகத்துவம் இந்த ராகு பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக ஆன்லைன் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி அகில உலகத்திலே வந்து பரவி இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் வந்து நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த ராகு பகவான் முழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பங்கு சந்தையில் எங்கும் காணாத ஏற்றங்களை சந்திக்கிறதுக்கு அல்லது ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு அல்லது ஏராளமாக சம்பாதிக்கிறதுக்கு இந்த ராகு பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் அல்லது நல்ல ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா சொல்ல முடியாத, வெளியில் வந்து யாரும் நம்ப முடியாத, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறுக்க முடியாத அல்லது மறக்க முடியாத மிகப்பெரிய செல்வ செழிப்புகளை கொடுத்துட்றார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. 5 வருஷம், 10 வருஷம், 50 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய அந்த செல்வத்தை வந்து 5-6 மாதங்களிலேயே கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த ராகு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ராகு பகவான் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நாள் வந்து ஆதிபத்தியம் இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ஆதிபத்தியம், திங்கக்கிழமை சந்திர பகவானுக்கு ஆதிபத்தியம், செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் பகவானுக்கு ஆதிபத்தியம், புதன்கிழமை புதன் பகவானுக்கு ஆதிபத்தியம், வியாழக்கிழமை குரு பகவானுக்கு ஆதிபத்தியம், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு ஆதிபத்தியம், சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஆதிபத்தியம். இருக்கிற 7 நாளுமே 7 கிரகங்கள் ஆதிபத்தியமாக எடுத்துக்குது. அந்த 7 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் தான் ராகு பகவான் வரணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த 7 நாட்களிலுமே தொடர்ந்து ராகு காலம் அப்படிங்கிற 1.5 மணி நேரத்துக்கு அரசாட்சி செய்யக்கூடிய கிரகமாக இந்த ராகு பகவான் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாகவே சந்திக்க முடியும்.
Sir super sir. நம்ம ராகு பகவானோட திடீர் அதிர்ஷ்டம் பெறணும் அப்படின்னா நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான உபயோகமாக இருக்கும் சார்?
ஒரு சில தெய்வங்களை, ஒரு சில நவ கிரகங்களை, ஒரு சில நேரங்களில், ஒரு சில திதிகளில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய விதி கூட கொஞ்சம் மாறும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த விதியை கணக்கிட்டு தான் கடந்த காலங்களில் முனிவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தவம் இருக்கும் பொழுது விதியை வெல்லக்கூடிய திதியில தான் இந்த தவம் அப்படிங்கிற விஷயத்தை ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான முனிவர் சம்பந்தப்பட்ட சாஸ்திரங்களை, முனிவர் சம்பந்தப்பட்ட தவ வலிமைகளையெல்லாம் கணக்கெடுத்து இந்த மாதிரியான வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது பண்ணக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சு இந்த ராகு கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான மந்திரங்களால் பூஜிக்கப்பட்டு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய மந்திரங்களால் மந்திர சூட்சம சங்கேத ஒளிகளோடு உருவாக்கப்பட்ட இந்த அதாவது குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது நன்மையான விஷயங்களை உண்மையாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய பெருமையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வர பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
Sir super sir. நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ மேன்மைகள் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.